NextGen ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடத்துல வரக்கூடிய ஆறாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது, ராசி அடிப்படையில கோச்சார நிலைகள்ல என்ன விதமான கிரக மாற்றங்களால நடக்கக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க வைகாசி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஜூன் மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் நான்காம் தேதி வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்யறதுக்கு, வீடு கட்டுறது தொடங்குறதுக்கான வாஸ்து பூஜைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்து எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் இருக்குது. திருமண சுபகாரியங்கள் மற்றும் விசேஷங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாசத்துல வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் வருது. முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய மாதமாகவும் இம்மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னால கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கையில, மேச ராசின்னு சொல்லக்கூடிய முதல் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட சேர்ந்து புதன் அப்படிங்கிறது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான்காம் இடம் கடக ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கல கேது பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் பத்தாவது இடமா இருக்கக்கூடிய கும்ப ராசியில ராகு பகவானும், பதினோராம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்கிறது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல பதினோராம் இடத்துல ராகு பகவானும், பனிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா நம்ம இப்ப பார்க்க இருக்கோம்.
ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் அமர்ந்து புத ஆதித்ய யோகத்தோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது சூப்பர். அடுத்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், அடுத்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், இப்படி கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வகையில் ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஆறு ஆறுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் பனிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வகையில் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஆனால் செலவு அப்படிங்கிறது, வரவுக்கேற்ற செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இவை அனைத்தும் பயனுள்ள வகையில், தேவை வகையில் தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எதுவும் வீண் வெட்டி செலவுகள் கிடையாது. புரேஜனமாக செய்யக்கூடிய ஒரு செலவுகளாக உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அந்த செலவுகள் மூலமாக ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அவரவர் பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல்டு சம்பந்தப்பட்ட செலவுகள் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சிலர் ஒரு சிலர் வயது வயது மூப்பின் காரணமாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. சில பேருக்கு தவிர்க்க முடியாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இருந்தாலும் ரிஷபராசி அப்படிங்கிறது வேலை, உழைப்பு, வருமானம் அப்படிங்கிறதுல மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன் மாதம் இந்த ஒரு மாதமுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான், புதன் அப்படிங்கிற தனக்காரகன், பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர். உங்கள் ராசி அடிப்படையில் பார்க்கையில் நாலுக்குடைய சூரியனும் ஐந்து நாலு ஐந்துக்குடைய சூரியன் புதன் சேர்ந்து அமர்ந்தாலே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. இதே காலகட்டத்தில் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு செயல்பட போகுது. அப்போ பொன் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. அப்போ வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. எப்போவோ நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக முதலீடு செஞ்சு வச்சிருந்தது இப்போ இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் எதிர்பாராத வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை தரும். திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி யோகம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு போக்கில் ஏதோ ஒரு விஷயத்தை வாங்கி வைப்பீங்க, அது இன்னைக்கு பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இன்று அமைஞ்சும். அதே போல் முன்னோர்கள் சொத்து, பரம்பரை சொத்து, அதுவும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளோட எதிர்காலம் குறித்த சிந்தனை, எதிர்கால தேவைக்காக சேமிப்பு, இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு தீர்வுக்கு வரும். படிப்படியாக கடனை செலுத்துருவீங்க. ஆமாம், கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக ஏற்பட்டிருக்கு. உறுதியாக வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாட்டில் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாடு அமைப்புகள் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே போல் தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தனக்காரகன் குழந்தைக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தர்றார். அப்போ தாராளமாக இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. புது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அதாவது அரசு காரியங்கள், அப்பா வகை இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து பாருங்க, ரோகிணி நட்சத்திரம். இந்த காலகட்டத்தில் நினைச்ச விஷயங்கள், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உறுதியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இடம், வீடு, பூமி வாங்குறது, ஆமாம், படிப்பு சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், கமிஷன் தொழில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து மிருகசீட நட்சத்திரம். மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது? மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் வண்டி, வாகனம், வீடு சார்ந்த அமைப்புகள், அதே போல் சுகஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.